படித்த பசங்க நல்லா தைரியமாக படிச்சுட்டு நீட் தேர்வு கண்டிப்பாக எழுத போவாங்க, மாற்றம் சொல்ல மாட்டோம். படிக்காத நான் என்ன பண்ணுவேன்? போகிறதுக்கு பயந்துருந்தா அதுக்காக போராட்டம் பண்ணி கொச்சி கடி கொடி பிடிச்சின்னா பலன் அவங்களுக்கு. நல்லா படிச்சுட்டு நல்லா எழுதணும், அதுதான் எங்களுடைய லட்சியம், வேற எதுவும் இல்லை. ஆ சொன்னாங்க ஆட்சிக்கு வந்ததும் ஆ ஆட்சிக்கு வந்ததும் ஒயின் ஷாப்பை ஃபஸ்ட்டு வந்ததும் அதை தான் மூடுவோம்னாங்க.
ஆனா நான்கு ஆண்டு ஆயிடுச்சு. இப்போ வந்து எலெக்ஷன்.
அதான் ஃபஸ்ட்டு காலையில் பிளாக்ல விற்கிது. வேணும்னா வாங்க, சிஆர் நகரில் விற்கிது, நாங்களே காட்டுறோம், இங்கேயே காட்டுறோம், எங்கேயும் போதில்லை, எங்கே இந்த ரோட்லேயே விற்கிது. நிறையா கஞ்சா விற்கிது, சாராயம் விற்கிது, எல்லாமே விற்கிது. இதெல்லாம் சொன்னாங்க. அவங்க சொன்னது எதுவுமே நடக்கலை. வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் மகளிருக்குன்னாங்க. குடும்ப தலைவி நல்ல தகுதி பெற்றவங்க ஒன்றரை லட்சம் ஒரு ஒரு கோடி பேர் தான் இருக்கான்னாங்க. மீதி ஒருத்தவங்களாம் தகுதி இல்லாதவங்களா? இப்போ இருக்கிற மக தலைவிலாம் தகுதி இல்லாத குடும்பமாக பண்ணுறாங்க சொல்லுங்க. அவங்க தகுதின்னா அப்புறம் தகுதினா என்ன? தகுதின்னா என்ன வேணும்? எல்லாருக்கும் தரேன்னா சராசரி கொடுக்கணும்ல, கொடுத்தீங்களா? ஒன்றும் இல்லை. பாவம் ஏமாந்தது தான் கஷ்டம் மக்கள். உங்களுக்காக ஓட்டு போட்டு ஏமாந்தது தான். இலவச பஸ்ஸு ஃப்ரீன்னீங்க, பாதி பேர் திட்டுறாங்க ஏறிட்டு. மழை வந்தால் ஒழுகுது, வெளியில் நின்றுங்கன்னு வராங்க ஒழுகுது, பார்த்தா நினச்சிக்கினே வராங்க. டிக்கெட் எடுத்தாலும் அன்றைக்கி ஃப்ரீயாக வந்தாங்க, உக்காந்துன்னு வந்தாங்க. இப்போ ஆம்பளை சீட்டு தனியாக பொம்பளை சீட்டு தனியான்றீங்க. அன்றைக்கெல்லாம் பொதுமக்கள் ஒன்றா தான் உட்காந்து வந்தாங்க. இன்னைக்கு ஏம்மா நீ காசு கொடுக்கல தள்ளி போமான்றாங்க. அவங்களுக்கு அசிங்கமாக தானே இருக்குது. அஞ்சு ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்தாலும் கௌரவமாக உட்காந்து வந்தாங்க. நீங்கள் டிக்கெட் எடுத்து டிக்கெட் உட்காராது என்னாண்டா உட்காருமான்றாங்க கண்டக்டர். அவர் என்ன பண்ணுவார்? மக்கள் வேதனை தான் அடைகிறாங்க. இல்லை ஒன்றுமே அவங்களுக்கு இல்லை. கண்டிப்பாக அவங்களால முடிய சாத்தியம் இல்லை. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க தான் பார்க்கணும். இவங்க போட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நடக்கிறது நல்லா படித்த மக்கள் நல்லா எழுதுவாங்க, நல்லா பாஸ் ஆவாங்க. அவங்கவுங்க பணம் கட்டி படிக்கணும்னா போய் படிக்கட்டும். அவருக்கு சொல்கிற வார்த்தை எதுதான் பண்ணிக்கிறார். இதுன்னு ஒயின் ஷாப்பை மூடிக்கிறாரா? சொன்னது வந்ததும் கனிமொழி அக்கா சொன்னாங்க, வந்தது உடனடியாக ஒயின் ஷாப்பை தான் நாங்கள் மூடுவோம். எவ்வளோ வீட்டில் தாலி அறுக்குது, எவ்வளோ குடும்பம் தாலி அறுத்து இருக்குன்னாங்க. வந்ததுல நிறையா குடும்பம் இப்போ தாலி அறுத்துங்கதாங்குது, மூடாமல் இருக்காங்க. மூடிக்கிறாங்களா கேளுங்க, நீங்களே பாருங்க. பப்ளிக்கில் விற்கிறாங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபா பகலில், நைட்டில் விற்றா நூற்றம்பது ரூபா பாட்டிலுக்கு ஓடிக்கின்னு தான் இருக்குது. அதை போய் கேட்கலாம், போய் பிடிக்க வேணா அந்த அரசாங்கம் எங்கே பண்ணாங்க? இன்னைக்கு தான் கஞ்சா கொலை கொள்ளை நிறையா நடக்குது. நிறையா பார்க்குறீங்க உங்கள் கண்ணால், நாங்களும் தான் பார்த்துட்டு தான் இருக்கோம். ரோட்டில் பார்க்காதில்ல பாருங்க, நிறையா நீங்களே பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியாத எங்களுக்கு இல்லை. இதை பார்த்து டெய்லியும் டிவி நியூஸாக பார்த்துட்டு தான் இருக்கோம். இதை ஃபஸ்ட்டு ஒழிக்க சொல்லுங்கள் மக்கள், அப்புறமேட்டு நீட் தேர்வு பற்றி பேச சொல்லுங்கள். கண்டிப்பாக ஆட்சி மாற்றங்கள் வரும். யார் வருவாங்க சொல்ல முடியாது, மாற்றங்கள் வரும், கண்டிப்பாக வரும். இவங்க தான் வருவாங்க அவங்க தான் வருவாங்க சொல்ல முடியாது. கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். படித்த பசங்க நல்லா தைரியமாக படிச்சுட்டு நீட் தேர்வு கண்டிப்பாக எழுத போவாங்க, மாற்றம் சொல்ல மாட்டேன். படிக்காத நான் என்ன பண்ணுவேன்? போகிறதுக்கு பயந்துருந்தா அதுக்காக போராட்டம் பண்ணி கொச்சி கடி கொடி பிடிச்சின்னா பலன் அவங்களுக்கு. நல்லா படிச்சுட்டு நல்லா எழுதணும், அதுதான் எங்களுடைய லட்சியம், வேற எதுவும் இல்லை. ஆ சொன்னாங்க ஆட்சிக்கு வந்ததும் ஆ ஆட்சிக்கு வந்ததும் ஒயின் ஷாப்பை ஃபஸ்ட்டு வந்ததும் அதை தான் மூடுவோம்னாங்க.
ஆனா நான்கு ஆண்டு ஆயிடுச்சு. இப்போ வந்து எலெக்ஷன்.
அதான் ஃபஸ்ட்டு காலையில் பிளாக்ல விற்கிது. வேணும்னா வாங்க, சிஆர் நகரில் விற்கிது, நாங்களே காட்டுறோம், இங்கேயே காட்டுறோம், எங்கேயும் போதில்லை, எங்கே இந்த ரோட்லேயே விற்கிது. நிறையா கஞ்சா விற்கிது, சாராயம் விற்கிது, எல்லாமே விற்கிது. இதெல்லாம் சொன்னாங்க. அவங்க சொன்னது எதுவுமே நடக்கலை. வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் மகளிருக்குன்னாங்க. குடும்ப தலைவி நல்ல தகுதி பெற்றவங்க ஒன்றரை லட்சம் ஒரு ஒரு கோடி பேர் தான் இருக்கான்னாங்க. மீதி ஒருத்தவங்களாம் தகுதி இல்லாதவங்களா? இப்போ இருக்கிற மக தலைவிலாம் தகுதி இல்லாத குடும்பமாக பண்ணுறாங்க சொல்லுங்க.
அவங்க தகுதின்னா அப்புறம் தகுதினா என்ன தனி தகுதின்னா என்ன வேணும்? எல்லாருக்கும் தரேன்னா சராசரி கொடுக்கணும்ல, கொடுத்தீங்களா? ஒன்றும் இல்லை. பாவம் ஏமாந்தது தான் கஷ்டம் மக்கள். உங்களுக்காக ஓட்டு போட்டு ஏமாந்தது தான். இலவச பஸ்ஸு ஃப்ரீன்னீங்க, பாதி பேர் திட்டுறாங்க ஏறிட்டு. மழை வந்தால் ஒழுவுது, வெளியில் நின்றுங்கன்னு வராங்க ஒழுவுது, பார்த்தா நினச்சிக்கினே வராங்க. டிக்கெட் எடுத்தாலும் அன்றைக்கி ஃப்ரீயாக வந்தாங்க, உக்காந்துன்னு வந்தாங்க. இப்போ ஆம்பளை சீட்டு தனியாக பொம்பளை சீட்டு தனியான்றீங்க. அன்றைக்கெல்லாம் பொதுமக்கள் ஒன்றா தான் உட்காந்து வந்தாங்க. இன்னைக்கு ஏம்மா நீ காசு கொடுக்கல தள்ளி போமான்றாங்க. அவங்களுக்கு அசிங்கமாக தானே இருக்குது. அஞ்சு ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்தாலும் கௌரவமாக உட்காந்து வந்தாங்க. நீங்கள் டிக்கெட் எடுத்து டிக்கெட் உட்காராது என்னாண்ட உட்காருமான்றாங்க கண்டக்டர். அவர் என்ன பண்ணுவார்? மக்கள் வேதனை தான் அடைகிறாங்க. இல்லை ஒன்றுமே அவங்களுக்கு இல்லை. கண்டிப்பாக அவங்களால முடிய சாத்தியம் இல்லை. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க தான் பார்க்கணும். இவங்க போட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நடக்கிறது நல்லா படித்த மக்கள் நல்லா எழுதுவாங்க, நல்லா பாஸ் ஆவாங்க. அவங்கவுங்க பணம் கட்டி படிக்கணும்னா போய் படிக்கட்டும். அவருக்கு சொல்கிற வார்த்தை எதுதான் பண்ணிக்கிறார். இது ஒயின் ஷாப்பை மூடிக்கிறாரா? சொன்னது வந்ததும் கனிமொழி அக்கா சொன்னாங்க, வந்தது உடனடியாக ஒயின் ஷாப்பை தான் நாங்கள் மூடுவோம். எவ்வளோ வீட்டில் தாலி அறுக்குது, எவ்வளோ குடும்பம் தாலி அறுத்து இருக்குன்னாங்க. வந்ததில் நிறையா குடும்பம் இப்போ தாலி அறுத்துங்கதாங்குது, மூடாமல் இருக்காங்க. மூடிக்கிறாங்களா கேளுங்க, நீங்களே பாருங்க. பப்ளிக்கில் விற்கிறாங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபா பகலில், நைட்டில் விற்றா நூற்றம்பது ரூபா பாட்டிலுக்கு ஓடிக்கின்னு தான் இருக்குது. அதை போய் கேட்கலாம். போய் பிடிக்க வேணா அந்த அரசாங்கம் எங்கே பண்ணாங்க? இன்னைக்கு தான் கஞ்சா கொலை கொள்ளை நிறையா நடக்குது. நிறையா பார்க்குறீங்க உங்கள் கண்ணால், நாங்களும் தான் பார்த்துட்டு தான் இருக்கோம். ரோட்டில் பார்க்காதில்ல பாருங்க, நிறையா நீங்களே பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியாத எங்களுக்கு இல்லை. இதை பார்த்து டெய்லியும் டிவி நியூஸாக பார்த்துட்டு தான் இருக்கோம். இதை ஃபஸ்ட்டு ஒழிக்க சொல்லுங்கள் மக்கள், அப்புறமேட்டு நீட் தேர்வு பற்றி பேச சொல்லுங்கள். கண்டிப்பாக ஆட்சி மாற்றங்கள் வரும். யார் வருவாங்க சொல்ல முடியாது, மாற்றங்கள் வரும், கண்டிப்பாக வரும். இவங்க தான் வருவாங்க அவங்க தான் வருவாங்க சொல்ல முடியாது. கண்டிப்பாக மாற்றங்கள் வரும்.